இஸ்ரேலை முழு வீச்சில் ஆதரிக்கும் ஜோ பிடன் ஏன்? சொந்த கட்சியில் சரியும் செல்வாக்கு. இஸ்ரேல் ஆதரவு யூதர்கள் அமெரிக்காவின் பொருளாதாரத்தில் பெருமளவு ஆதிக்கம் செலுத்துகின்றனர். இவர்களின் ஆதரவை யார் பெறுவது என்பதில் அமெரிக்காவின் இரு பெரும் கட்சிகளிடையே பெரும் போட்டி நிலவுகிறது. தற்போது வரை டொனால்டு ட்ரம்பின் குடியரசுக் கட்சியே இஸ்ரேல் ஆதரவு யூதர்களிடம் அதிக செல்வாக்கை பெற்றுள்ளது. இதன் மூலம் அக்கட்சிக்கு பெருமளவு நிதியும் குவிந்ததாக கூறப்படுகிறது. இதனை தங்கள் பக்கம் மாற்ற எதிர்க்கட்சியான ஜோ பிடனின் ஜனநாயக கட்சியும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இதனையொட்டியே அண்மை காலமாக டொனால்டு ட்ரம்ப் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். தான் அமெரிக்க அதிபராக இருந்திருந்தால் இப்படி ஒரு தாக்குதலே இஸ்ரேலில் நடந்திருக்காது. தற்போதைய அதிபர் ஜோ பிடன் எதுவும் செய்யவில்லை என குற்றம் சாட்டி வருகிறார் ட்ரம்ப். ஒரு படி மேலே போய் ஹிஸ்புல்லா அமைப்பு திறமையான அமைப்பு, என்னால் தான் அவர்களை சமாளிக்க முடியும் என்ற பாணியில் ட்ரம்ப் கருத்துக்களை கூற, அதனை இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க வெள்ளை மாளிகை கடுமையாக கண்டித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் தாக்கப்பட்ட நிகழ்வை அரசியல் ரீதியாக தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள ஜோ பிடன் முயற்சித்து வருவதாக பார்க்கப்படுகிறது. தங்களையும் இஸ்ரேல் ஆதரவு கட்சியாக காட்டிக்கொண்டு யூதர்களிடம் செல்வாக்கு பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்பட்டதாக கருதி ஜோ பிடன் இஸ்ரேலை முழுமையாக ஆதரித்து வருகிறார். ஆனால் அவருக்கு வாக்களித்த பெரும்பாலான இளம் வாக்காளர்கள் இஸ்ரேலின் அடாவடிகளை தொடர்ந்து எதிர்ப்பவர்கள், பாலஸ்தீன ஆதரவாளர்கள். இதனால் சொந்த கட்சியில் ஜோ பிடனின் செல்வாக்கு சரிந்து வருவதாக அமெரிக்க ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இஸ்ரேல் உடனான போரை நிறுத்த வேண்டும் என லிபரல் உறுப்பினர்களான மாசச்சூசெட்ஸ் தொகுதி பிரதிநிதி அயன்னா பிரசலி, மிசோரி தொகுதி பிரதிநிதி கோரி புஷ் ஆகியோர் வலியுறுத்தினர். ஹமாஸ் தாக்குதல் நடைபெற்ற உடனேயே இஸ்ரேல் பதிலடி என்ற பெயரில் மாபெரும் போர்க்குற்றத்தில் ஈடுபடும் என கருதி அவர்கள் இந்த கருத்துக்களை தெரிவித்தனர். ஆனால் இதற்கு உடனடியாக அமெரிக்க வெள்ளை மாளிகை மற்றும் அதிபரின் ஊடக பிரிவு ஆலோசகர் கரின் ஜீன் பியர் ஆகியோர் கண்டனம் தெரிவித்தனர். இஸ்ரேல் தாக்குதல் நடத்தக்கூடாது என கூறுவது வெறுக்கத்தக்கது மற்றும் அவமானகரமானது என தெரிவித்தனர். இஸ்ரேல் பாலஸ்தீன ஆதரவு என்பது அமெரிக்க அரசியலிலும் பெரும் தாக்கங்களை ஏற்படுத்தியுள்ளது.